அவசர அவசரமாக ஓடிய திமுகவுக்கு சுப்ரீம் கோர்ட் கொடுத்த அதிர்ச்சி தீர்ப்பு. கடும் அப்செட்டில் mk.stalin. மத்திய அமைச்சரின் பதில் மனுவால் சிக்கிய திமுக. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin சமீப காலமாக மத்திய அரசு மற்றும் ஆளுநர் ரவிக்கு விவகாரமாக தொடர்ந்து உச்சநீதிமன்றத்திற்கு ஓடிக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக 10 மசோதாக்கள் விவகாரத்தில் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைத்ததால் இனிமேல் திமுக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் என்ன வழக்கு கொடுத்தாலும் நமக்கு சாதகமான தீர்ப்பு தான் வழங்குவார்கள் என்று மீண்டும் மீண்டும் அங்கு ஓடிக்கொண்டிருக்கிறார் mk.stalin. ஆனால் இன்றைய தினம் திமுக தொடுத்த ஒரு வழக்கை விசாரிக்காமல் உச்சநீதிமன்றம் கடும் அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது. அதாவது மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை ஆதரிக்கவில்லை என்பதால் அதற்காக தமிழகத்திற்கு கொடுத்து வந்த நிதியை மத்திய அரசு நிறுத்தியது. ஆனால் மு.க. ஸ்டாலினோ நாங்கள் மும்மொழி கல்விக் கொள்கையை ஆதரிக்கவில்லை என்றாலும் கூட அதற்கான நிதியை எங்களுக்கு தந்தே ஆக வேண்டும் என்று தொடர்ந்து மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகிறார். இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் திமுக அரசுக்கு சாதகமாக இருப்பதால் இதுகுறித்தும் திமுக சார்பில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார்கள். அந்த மனுவில் மத்திய அரசு கல்வி நிதியாக தமிழகத்துக்கு 2151 கோடி நிதி தர வேண்டியுள்ளது. அதனால் அந்த நிதியை 6% வட்டி போட்டு 139.70 கோடியாக சேர்த்து 2291 கோடி தமிழ்நாட்டுக்கு நிதி வழங்க கோரி உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார்கள். அதோடு இதை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று திமுக வழக்கறிஞர் வில்சன் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை வலியுறுத்தியுள்ளார். அதை கேட்ட நீதிபதிகள் பிரசாந்த் குமார் மிஸ்ரா, மன்மோகன் ஆகியோர் அமர்வு இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க முடியாது, வழக்கமான விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளது. அதனால் வரிசைப்படிதான் இதை விசாரிக்க முடியும். நீங்கள் சொன்னவுடன் விசாரிப்பதற்கு உச்சநீதிமன்றம் ஒன்றும் வேலை வெட்டி இல்லாமல் இல்லை. உங்களுக்கு முன்பு எத்தனையோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று திமுக வழக்கறிஞர் வில்சனை பார்த்து கோபித்துக் கொண்ட நீதிபதிகள், இந்த வழக்கு எப்போது விசாரணைக்கு வரும் என்பதை நாங்கள் அறிவிப்போம், அப்போது நீங்கள் ஆஜரானால் போதும் என்று அந்த மனுவை விசாரிக்காமல் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். அதையடுத்து திமுக வழக்கறிஞர் வில்சன் மத்திய அரசு கல்வி நிதியை விடுவிக்காததால் தமிழ்நாட்டில் உள்ள 43 லட்சம் பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். தற்போது புதிய கல்வி ஆண்டு தொடங்கி உள்ளதால் தான் இந்த வழக்கை விரைந்து விசாரிக்க வேண்டும் என்று கூறுகிறோம் என்று சொன்னபோது, இந்த நிதியானது கடந்த ஆண்டே உங்களுக்கு தர வேண்டியது என்று கூறுகிறீர்கள், அப்படியென்றால் இவ்வளவு நாளும் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? கடைசி நேரத்தில் வந்து இதை இன்றே விசாரிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவதன் பின்னணி என்ன என்று கேள்வி கேட்ட நீதிபதிகள், இந்த வழக்கை கண்டிப்பாக அவசர வழக்காக விசாரிக்க முடியாது, அப்படிப்பட்ட வழக்கம் இதுவல்ல என்று சொல்லி தள்ளி வைத்து விட்டார்களாம். இதனால் திமுக வழக்கறிஞர் டீம் கடும் அப்செட்டுடன் திரும்பியுள்ளது. அதோடு இந்த விவகாரத்தில் அடுத்தபடியாக மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானும் திமுக அரசின் செயல்பாடு குறித்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் திமுக தமிழ்நாட்டில் போதுமான கல்வியை கொடுக்காமல் மாணவ மாணவிகளின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி வருகிறது. மத்திய அரசு கொடுக்கும் மும்மொழி கல்விக் கொள்கை என்கிற சிறந்த பாடத்திட்டத்தை மாணவர்களுக்கு கொடுத்து அவர்கள் எதிர்காலத்தை சிறப்பானதாக மாற்ற மறுத்து மாணவர்களின் கல்வியிலும் அரசியல் செய்கிறார்கள். இதன் காரணமாகவே தமிழகம் கல்வியில் பின்தங்கியுள்ளது. அதோடு மும்மொழி கல்விக் கொள்கையில் ஹிந்தி என்பது திணிக்கப்படவில்லை. தேவையான மாணவர்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று மட்டும்தான் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இவர்களோ ஹிந்தியை திணிக்க முயற்சிப்பதாக அரசியல் ஆதாயம் தேடுகிறார்கள் என்று அந்த மனுவில் கூறியுள்ள தர்மேந்திர பிரதான், மாணவ மாணவிகளின் கல்வி விவரத்தில் ஈகோ பார்க்காமல் அரசியல் ஆதாயம் தேடாமல் மும்மொழி கல்விக் கொள்கையின் சிறப்பை உணர்ந்து தமிழக அரசை அதை ஏற்றுக்கொள்ள ஆணை போடுமாறு அந்த மனுவில் தெரிவித்துள்ளார். அதனால் இந்த இரண்டு வழக்குகளும் அடுத்தடுத்த விசாரணைக்கு வரவுள்ளது. அப்போது யாருக்கு சாதகமான தீர்ப்பு வருகிறது என்பது தெரிய வரும். அடுத்த செய்தி. தேசிய பாஜகவில் முக்கிய பதவியா? 14ஆம் தேதி சொல்கிறேன். annamalai கொடுத்த பதில். தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai பாஜகவின் செயற்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்ட நிலையில் தேசிய பாஜகவிலும் அவருக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாக தொடர்ந்து தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் நேற்று மத்திய அமைச்சர் amithsha தலைமையில் மதுரையில் நடைபெற்ற கூட்டத்தில் amithshaவின் வலது பக்கம் நயினார் நாகேந்திரனும் இடது பக்கம் annamalaiயும் அமர்ந்திருந்தார்கள். குறிப்பாக இந்த விழா அரங்கிற்குள் annamalai வருகை தந்தபோது அங்கு கூடியிருந்த பாஜக தொண்டர்கள் அவருக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தார்கள். கைத்தட்டல், விசில் சத்தம் பறந்தது. பாஜக தொண்டர்கள் தங்கள் தோளில் கிடந்த காவி துண்டுகளை அசைத்து பெரும் ஆரவாரம் செய்தார்கள். இதனால் அந்த அரங்கமே அதிர்ந்து போனது. அப்போது அவர்களை அமைதியாக இருக்குமாறு annamalai கை சைகை காட்டினார். இப்படியான நிலையில் நேற்று மதுரையில் பாஜக நிர்வாகி ராம சீனிவாசனிடம் தேசிய பாஜகவில் annamalaiக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட இருக்கிறதா என்று மீடியாக்கள் ஒரு கேள்வி கேட்டனர். அதற்கு அவர் பதிலளிக்கையில், தேசிய பாஜகவின் தலைவர் விரைவில் அறிவிக்கப்பட உள்ளார். அதன் பிறகு நிர்வாகிகளும் நியமிக்கப்படுவார்கள். அதில் annamalaiக்கு முக்கிய பொறுப்பு உள்ளதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது என்று கூறினார். அதையடுத்து இதே கேள்வியை மீடியாக்கள் annamalaiயிடத்தில் கேட்டபோது, இப்போதே அதை பற்றி என்னால் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் வருகிற ஜூன் 14ஆம் தேதி மீண்டும் நான் இதே மதுரைக்கு வருகிறேன். அதுவரை பொறுங்கள். அப்போது தேசிய பாஜகவின் பதவி குறித்து உங்களிடத்தில் விரிவாக கூறுகிறேன் என்று கூறியுள்ளார் annamalai. அந்த வகையில் தேசிய பாஜகவில் தனக்கு பொறுப்பில்லை என்று அவர் கூறவில்லை. அது குறித்து வருகிற 14ஆம் தேதி கூறுவேன் என்று சொல்லி இருக்கிறார். அதனால் அதற்குள் annamalaiக்கு தேசிய பாஜகவில் என்ன பொறுப்பு என்பது உறுதியாகிவிடும் என்பது தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் நேற்று மதுரையில் நடந்த நிகழ்ச்சியில் annamalaiக்கு amithshaவும் கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்தார். மற்ற முன்னாள் தலைவர்களை போன்று அவரை ஓரங்கட்டவில்லை, தன் அருகிலேயே அமர வைத்தார். குறிப்பாக annamalai அரங்கத்தில் வந்ததும் தொண்டர்கள் கொடுத்த அமோக வரவேற்பை பார்த்து amithshaவை அசந்து போனார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி. தமிழ்நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடக்கவில்லை. சென்னை நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் கடும் கண்டனம்.
தமிழ்நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடக்கவில்லை என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அது என்னவென்றால், சென்னையில் உள்ள நொலாம்பூர் அடுக்குமாடி குடியிருப்பு நலசங்கத்தின் நிதியிலிருந்து முறைகேடு செய்ததாக புகார் அளித்த வானமாமலை என்கிற பட்டியலினத்தைச் சேர்ந்தவரை அவமானப்படுத்தும் வகையில் அதே குடியிருப்பை சார்ந்த உறுப்பினர் ஒருவர் வாட்ஸ்அப் குரூப்பில் சாதி ரீதியான கருத்தை பதிவிட்டதாக சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு ஏற்கனவே ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து காவல் நிலையத்திலும் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த வழக்கு நீதிபதி வேல்முருகன் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காது ஏன் என்று சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு நீதிபதி கேள்வி எழுப்பியிருந்தார். இதன் காரணமாக இன்று சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் நீதிமன்றத்தில் ஆஜரானார். அப்போது அவர் வானமாமலையிடமிருந்து எங்களுக்கு எந்த புகாரும் வரவில்லை, வந்திருந்தால் கண்டிப்பாக விசாரித்திருப்போம் என்று இந்த வழக்கை நீதிமன்றத்தில் தெரிவித்ததை அடுத்து விசாரணையை ஜூன் 23ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார் நீதிபதி. அதையடுத்து நீதிபதி கூறும்போது, காவல்துறையினர் பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்கள் சம்பந்தமாக உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் கொடுக்கும் மனுக்களை விசாரிக்காமல் கிடப்பில் போட்டு விடுவதால் இதுபோன்று அவர்கள் நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். ஆனால் நீதிமன்றத்தில் ஏராளமான வழக்குகள் நிலுவையில் உள்ளன. பொதுமக்களை பொறுத்தவரை ஒரு வழக்குக்காக மட்டும் 15 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் சட்டத்தின் ஆட்சி இல்லை. இங்கு ஏராளமான குறைபாடுகள் உள்ளன. அதன் காரணமாக பொதுமக்கள் பிரச்சனைகள் குறித்து கொடுக்கும் புகார்கள் விசாரிக்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. இந்த விஷயங்கள் முதலில் களையப்பட வேண்டும். சட்டம் தன் கடமையை தட்டி கழிக்காமல் சரிவர செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார் நீதிபதி வேல்முருகன்.
இந்துக்களை சீண்டி மாட்டிக்கொண்ட அமைச்சர் மனோ தங்கராஜ். திமுகவின் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் இடத்தில் கர்நாடகாவில் நடந்த IPL வெற்றி கொண்டாட்டத்தில் பலர் உயிரிழந்தது குறித்து மீடியாக்கள் கேள்வி கேட்டார்கள். அதற்கு அவர் உரிய பதிலை கொடுக்காமல் சம்பந்தமே இல்லாமல் கோவில் விழாவில் கூட்டம் சேர்வதை தவிர்க்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இப்படி திமுக அமைச்சர் ஒரு முட்டாள்தனமான பதிலை கொடுத்ததும் அதை தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai கடுமையாக விமர்சனம் செய்தார். அதே போன்று இப்போதைய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அமைச்சர் மனோ தங்கராஜ் இடத்தில் பட்டுக்கோட்டைக்கு செல்ல வழி கேட்டால் இவரோ கொட்டைப்பாக்குக்கு விலை சொல்கிறார் என்று விமர்சனம் செய்திருந்தார். இந்த நிலையில் அமைச்சர் மனோ தங்கராஜை தமிழ் மாநில காங்கிரஸ் GK வாசனும் விமர்சனம் செய்துள்ளார். அவர் கூறுகையில், பொறுப்பில் இருக்கும் ஒரு அமைச்சரே இப்படி ஒரு குறிப்பிட்ட மதத்தினரை குறிவைத்து பேசுவது அநாகரீகம். இப்படி இந்துக்களை பார்த்து கூறும் இவர் மசூதி சர்ச்சில் கூட்டம் கூடுவதையும் ஒப்பிட்டு பேசுவாரா? இப்படிப்பட்ட திமுகவினருக்கு தமிழ்நாட்டு மக்கள் சரியான பதிலடி கொடுக்க வேண்டும். அதன் பிறகு இந்துக்கள் குறித்து தேவையில்லாத விமர்சனம் செய்வதற்கு இவர்கள் அச்சப்பட வேண்டும். இவர்களின் இது போன்ற திமிர் பேச்சு காரணமாகத்தான் திமுகவினரை தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் கடுமையாக எதிர்க்க தொடங்கியுள்ளார்கள். இது கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என்று கூறியிருக்கிறார் GK Vasan.